மத்திய அரசுக்கு சொந்தமான ஆயில் கம்பெனிகள் அறிவித்துள்ள புதிய டெண்டர் கட்டுப்பாடுகளை தளர்த்தி அறிவிக்காத நிலையில் தென்மண்டல L P G gas tanker lorry உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் அறிவிப்பு. இதனால் கேஸ் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட வாய்ப்பு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களை உள்ளடக்கிய தென்மண்டல L P G gas tanker lorry உரிமையாளர்கள் சங்கம் நாமக்கல்லை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்தில் ஐந்தாயிரத்தி ஐநூற்றி பதினான்கு லாரிகள் உள்ளன. இவைகள் அனைத்தும் மத்திய அரசுக்கு சொந்தமான ஐஓசி, பிபிசி, ஹெச்பிசி ஆகிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து சமையல் எரிவாயுக்களை சிலிண்டர்களில் நிரப்பும் பாட்லிங் மையங்களுக்கு கேஸ் எடுத்துச் செல்லும் பணியில் ஒப்பந்த அடிப்படையில் இயங்கி வருகின்றன. இதற்கான வாடகை ஒப்பந்தம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைவடையவுள்ளது. இந்த நிலையில் புதிய ஒப்பந்தத்திற்கு மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என எண்ணெய் நிறுவனங்கள் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஒப்பந்த காலகட்டத்தில் ஐந்தாயிரத்தி ஐநூற்றி பதினான்கு எல்பிஜி டேங்கர் லாரிகளுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டு அவை இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தற்போதைய அறிவிப்பில் ஒப்பந்தம் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு லாரிகள் மட்டுமே ஒப்பந்தம் கோரி விண்ணப்பிக்கலாம் என எண்ணெய் நிறுவனங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு லாரிகளுக்கு வேலை இழப்புகள் ஏற்படுவதுடன் லாரிகளை இயக்காமல் ஓரம் கட்டி நிறுத்தும் அபாயமும் எழுந்துள்ளது. தற்போது அறிவித்துள்ள ஒப்பந்த விதிகளில் இருபத்தி ஒரு டன் எடை மற்றும் மூன்று ஆக்சில் கொண்டு டேங்கர் லாரிகளுக்கு முன்னுரிமை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சங்கத்தில் உள்ள ஐந்தாயிரத்தி எழுநூறு லாரிகளில் சுமார் எண்பது சதவீத லாரிகள் பதினெட்டு டன் எடையேற்றும் இரண்டு ஆக்சில்கள் கொண்டு லாரிகள் மட்டுமே தற்போது இயங்கி வருகின்றன. புதிய விதிமுறைப்படி ஏற்கனவே லாரி வைத்து தொழில் செய்வோருக்கு ஒப்பந்தம் கிடைக்காமல் போய்விடலாம் என்ற கவலை டேங்கர் லாரி உரிமையாளர்களிடையே எழுந்துள்ளது. புதிய ஒப்பந்தத்தில் விதிகளை திருத்தி இரண்டு ஆக்சில்கள் கொண்ட லாரிகளையும் ஒப்பந்தத்தில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் வாடகை நிர்ணயம் செய்வதில் பழைய முறையையே கடைபிடிக்க வேண்டும் என்பதும் தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினரின் கோரிக்கையாகும். இந்த நிலையில் தென்மண்டல எல்பிஜி கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் சுந்தரராஜன் தலைமையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள புதிய ஒப்பந்தத்தில் உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்தி அறிவிக்க வேண்டும், இல்லை என்றால் புதிய தளர்த்திய அறிவிப்புகள் வரும் வரை காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்துவோம் எனவும் தெரிவித்தார். இதனால் தமிழகத்தில் கேஸ் தட்டுப்பாடு நிலவும் அபாயமும் ஏற்பட வாய்ப்புள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கான புதிய டெண்டரில் விதிமுறைகளை தளர்த்த கோரி கடந்த பதினேழு திங்கட்கிழமை அன்று பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்று சென்னையிலே பிரைஸ் பெட் மீட்டிங் நடந்தது. அதில் ஆயில் நிறுவன உயர் அதிகாரிகளுடன் நாங்கள் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்று விதிகளை தளர்த்துங்கள் மற்றும் இந்த போன டெண்டரில் என்ன விதிமுறையோ அந்த விதிமுறையை பின்பற்றினால் ந- நன்றாக இருக்கும் என்று வலியுறுத்தினோம். ஆனால் நேற்று ஒரு வாரம் கழித்து நேற்று தான் அவர்கள் விதிமுறைகளை தளர்த்தியுள்ளோம் என்று எங்களுக்கு காரிஜெண்டம் அனுப்பினார்கள். அந்த காரிஜெண்டத்திலும் எந்த விதமான விதிமுறைகளையும் தளர்த்தாமல் கிளீனர் இல்லை என்றால் இருபதாயிரம் ரூபாய் அபராதம், அதே போல் வழியிலே சீட் பெல்ட் போடவில்லை என்றால் அதற்கு வண்டிகளை பிளாக்லிஸ்ட் செய்வது, சிறிய விபத்துக்கள் ஏற்பட்டாலும் வண்டிகளை மூணு வருடங்கள் அந்த பிளாக்லிஸ்ட் செய்வது, இது போன்ற பல பிரச்சனைகளை அந்த விதிமுறைகள் உள்ளன. இந்த விதிமுறைகளை தளர்த்தாதனால் எங்களுடைய எல்பிஜி உரிமையாளர்கள் இந்த டெண்டரில் பங்கு கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதே போல் ஜீரோ டு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு ஒரு ரேட் கொடுத்தாங்க. அதை பிரித்து நாலாக பிரிச்சுட்டாங்க. அந்த மாதிரி செக்டாரில் எங்களுடைய வண்டிகளை இயக்குவதற்கு முடியாது. அதே போல் டிரைவரை வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணால் எங்கள் வண்டிகளை யாரை வச்சு ஓட்டுறது? அவர் மூணு வருஷம் வந்து வ- வண்டி ஓட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது மற்ற டிரைவர்களும் இதனால் அதிருப்தி அடைந்து வண்டிகளை இயக்குவதற்கு வரமாட்டார்கள். ஆகையால் நாங்கள் புதிய விதிமுறைகளின் எதிர்த்து எங்களால் வண்டிகளை இயக்க முடியாத சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளதா என நாளை முதல் எங்களது வண்டிகளை இயக்கவில்லை என்று இந்த நேரத்திலே அறிவித்துக் கொள்கிறோம். சுமார் நாலாயிரம் வண்டிகள் தென் மண்டலத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த நாலாயிரம் வண்டிகளும் பதினோரு இடத்தில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா எல்லா ஊர்லேயும் லோடிங் பிளான்ட் இருக்குது. அனைத்து லோடிங் பிளான்ட்லேயும் வண்டி லோடு ஏற்ற வேண்டாம் என லாரி உரிமையாளர்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. யாரும் வண்டிகளை இயக்க மாட்டார்கள் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் நஷ்டம் என்பதை விட பொதுமக்களுக்கு சிலிண்டர் சரியான முறையில் கிடைக்காது, தட்டுப்பாடு ஏற்படும். ஆகையால் அதுதான் முக்கியமான ஒழிய எங்களுக்கு பொருள் நஷ்டம், அடுத்தது வியாபாரத்தில் நஷ்டம் என்பது வேறு. நாம் ஒரு வியாபாரத்தை செய்யும் பொழுது அந்த தொழில் நன்றாக நடைபெற வேண்டும் என்றால் நாம் சாம தான பேத தண்டம் என்ற முன்னோர்கள் அறிவுறுத்திய அறிவுரையை மேற்கொண்டுதான் செய்ய வேண்டும். நாங்கள் முதலில் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். மீண்டும் அவர்களுடன் வலியுறுத்தி நாங்கள் கெஞ்சி கூட கேட்டுக்கிட்டோம். பல முறை அவர்களிடம் லெட்டரில் கடிதம் மூலமாக அவர்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். பதினேழாம் தேதி நேரடியாகவும் பேசிவிட்டோம். கடைசியாக தான் இந்த தண்டம் என்ற ஆயுதத்தை எடுத்துள்ளோம். எங்களால் தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த வேலை நிறுத்தம் என்ற கடைசி ஆயுதத்தை தற்பொழுது எடுத்துள்ளோம். பொதுமக்கள் இதனால் சிறிது பாதிக்கப்படுவார்கள். இருந்தாலும் தமிழக அரசிடமும் தமிழக முதலமைச்சர் அவர்களிடமும் எங்களுடைய கோரிக்கையை மீண்டும் அவர்களிடம் வலியுறுத்தி எங்கள் வண்டிகளை இயக்குவதற்கு உண்டான விதிமுறைகளை தளர்த்தி கொடுக்க வேண்டும் என்ற நேரத்திலே தமிழக முதலமைச்சரிடமும் மற்றவர்களிடமும் மத்திய அமைச்சர் பெட்ரோலியத்துறை அமைச்சரிடமும் கேட்டுக்கொள்கிறோம்.
மாநிலங்களவையில் நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டில் கோதுமை தேவை அதிகரித்துள்ளதால் உண்டியலுக்கு கூடுதலாக கோதுமை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டும் என திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் வலியுறுத்தியுள்ளார். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டின் பொது விநியோக திட்டத்திற்கு தற்போது எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மெட்ரிக் டன் கோதுமை மட்டுமே மத்திய அரசால் ஒதுக்கப்படுகிறது. தமிழகத்தின் கோதுமை தேவை மாதத்திற்கு இருபத்தி மூன்றாயிரம் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாடு கோதுமை உற்பத்தி செய்யும் மாநிலம் இல்லை என்பதால் அது இந்திய உணவுக் கழகத்தின் விநியோகத்தை சார்ந்துள்ளது. கோதுமை ஒதுக்கீட்டை மாதத்திற்கு இருபத்தி மூன்றாயிரம் மெட்ரிக் டன்னாக அதிகரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழ்நாட்டின் மீது இந்தியை திணித்து மாநிலத்தின் நிதியை நிறுத்தி வைக்கும் மத்திய அரசின் முடிவும் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையும் தமிழ்நாட்டின் உரிமைகளையும் பிரதிநிதித்துவத்தையும் குறைக்கும் செயலாகும். மத்திய அரசு ஒரு தாய்ப்பறவையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்தையும் சமமாக மதிக்க வேண்டும் எனவும் ராஜேஷ்குமார் எம்பி கேட்டுக்கொண்டார்.
Uh, माननीय Shri K R N Rajesh Kumar, demand for increase in wheat allocation to the state of Tamil Nadu.
Thank you, Honorable Deputy Chairman, sir. Sir, my zero hour subject is demand for increase in wheat allocation to the state of Tamil Nadu. I rise to bring to the notice of the House the urgent need to address the wheat shortage in Tamil Nadu, sir. Under the leadership of Honorable C M Thalapathy, the breakfast scheme is being successfully implemented in Tamil Nadu schools to improve nutrition and attendance. Currently allocating only eight thousand five hundred seventy-six point zero two metric ton wheat under the National Food Security Act, whereas the consumption of wheat in the state has increased to twenty-three thousand metric ton per month, sir. Sir, as the Tamil Nadu is not a wheat producing state, it de- depends on supplies from the Food Corporation of India. I request the Honorable Union Minister of Consumer Affairs, Food and Public Distribution to arrange for an increase in the allocation of wheat to twenty-three thousand metric ton per month. If this is not possible under N F S A, I request the Minister to consider, consider supplying fifteen thousand tons of wheat under the open market sales scheme, sir. This increase in allocation will not only meet the growing demand for wheat in Tamil Nadu, but also ensure that the people of the state have access to this essential commodity at affordable price, sir.
Sir, I urge the minister to take immediate action in this regard, sir. Sir, Honorable Chairman, sir, the union government should be a mother bird, treated each state with equal respect and address their concern through equitable governance. Thank you, sir.
Namakkal பாவை கல்வி நிறுவனமும் அமெரிக்காவின் பர்டியூ பல்கலைக்கழகமும் இணைந்து கல்லூரி மாணவிகளுக்கு செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ என்ற புதிய தொழில்நுட்ப பாடப்பிரிவை துவக்கியுள்ளது. தற்பொழுது உலகத்தில் புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய அறிவியல் ஆராய்ச்சிகள் என கண்டுபிடிக்கப்பட்டு அனைத்து தொழில்களிலும் கணினிகள் புகுத்தப்பட்டுள்ளது. இன்னும் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வேளாண்மை, மருத்துவம், கல்வி, போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் மேம்படுத்தும் வகையில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்தாலும் கூட தற்பொழுது உலகமே எதிர்பார்க்கும் புதிய தொழில்நுட்பமான செயற்கை நுண்ணறிவு என்னும் ஏ ஐ தொழில்நுட்பம் அனைத்து துறைகளிலும் புகுத்தப்பட்டு வருகிறது. இன்னும் வருங்காலங்களில் பழைய தொழில்நுட்பங்கள் மறைந்து ஏ ஐ தொழில்நுட்பம் வரவுள்ளது. இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் பாவை கல்வி நிறுவனத்தின் மூலம் அங்கு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஏ ஐ தொழில்நுட்பத்தை கற்றுத்தர அமெரிக்காவில் உள்ள பர்டியூ பல்கலைக்கழகத்துடன் ஒப்பந்தம் ஏற்பட்டு முதல் கட்டமாக பாவை கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஏ ஐ தொழில்நுட்பம் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பர்டியூ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கார்த்திகா ரமணி கலந்து கொண்டு மனித செயற்கை நுண்ணறிவு மற்றும் துறைகளுக்கு இடையேயான கண்டுபிடிப்புகளுடன் எதிர்காலத்தை வடிவமைத்தல் என்ற தலைப்பில் பயிற்சி அளித்தார். பாவை கல்வி நிறுவனங்களின் தாளாளர் நடராஜன் கூறும்போது,
மாதிரி food technology, electrical computer engineering, mechatronics, computer science எல்லாம் ஃபுட்டு, இது சிவில், அக்ரி. ஏஐ வந்து தனியாக ட்ரீட் பண்ணல. ஸோ பாவை ஸ்ட்ராட்டஜியில் வந்து difference between Paavai strategy and other strategy என்னென்னா, நிறைய இடத்துல ஏஐ எம்எல் டேட்டா தனியாக ட்ரீட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து எல்லாத்துலேயுமே எம்டி இன்டகிரேட் பண்ணி முதல்லேருந்தே இன்டகிரேட் பண்ணியாக கொண்டு போகிறோம்.
இன்டகிரேட்.
ஸோ அதனால ஏஐ இம்பேக்ட் வந்து எல்லா இதுலேயும் தெரியும்.
இப்போ இன்டகிரேட்டட் மெடிசன் என்று சொல்கிறார் அல்லவா, எ- எல்லாம் சேர்ந்து எ, அ, நம்முடைய ஆங்கிலேய ஆங்கில மருத்துவம், அ, சித்தா மருத்துவம், ஹோமியோபதி போன்ற எல்லா மருத்துவ இயல்களையும் சேர்த்து இன்டகிரேட்டட் மெடிசன் என்பது தான் இப்போது காலத்தின் கட்டாயமாக கருதப்படுகிறது. அது மாதிரி இன்டர் டிசிப்ளினரி தொழில்நுட்பம் அல்லது கல்வி தான் இப்பொழுது மிகவும் தேவையாக இருக்கிறது. ஒருவர் வந்து இயந்திர பொறியியல் பொ- மட்டுமே படித்த, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டுமே படிப்பது அந்த காலம். இப்பொழுது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கும் மாணவரே ஏஐ தொழில்நுட்பத்தை படிக்கலாம், கட்டிடக்கலையிலே ஒரு பாடத்தை எடுத்தும் படிக்கலாம், அல்லது அவர் ஆ, மின்னியல் துறையிலும் ஒரு பாடத்தை படிக்கலாம். மின்னியல் துறை மாணவர்கள் மாணவர்கள் ஃபுட் டெக்னாலஜியில் ஒரு பா பாடத்தை எடுத்து படிக்கலாம். அந்த அளவுக்கு மைனர், மேஜர் என்று ஆப்ஜெக்டிவ்ஸ், எலக்டிவ்ஸ் வந்து விட்டது. அதன் அடிப்படையில் இன்டர் டிசிப்ளினரி தொழில் கல்வி முறை இங்கு தன்னாட்சி என்பதால் அது போதிக்கப்படுகிறது. ஆகையினால் மாணவர்கள் வந்து எல்லா துறையிலையுமே வல்லுநர்களாக ஆவதற்கு, ஏன்னா இந்த காலத்தினுடைய கட்டாயம் இப்படி. ஒரு தனிப்பட்ட ஒரு த கணிப்பொறியியல் மாணவராக இருந்தால் மட்டும் போதாது, அவர் எல்லா துறையிலும் வல்லவராக இருக்க வேண்டும். அந்த பேசிக்ஸ் அடிப்படை தத்துவங்களை புரிந்திருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் நம்ம எல்லா பாடத்துங்களிலுமே food technology, agriculture engineering, medical electronics, biotechnology போன்ற எல்லா ஃபார்மசூட்டிக்கல் இன்ஜினியரிங் போன்ற எல்லா படிப்புகளிலுமே ஏஐ வந்து ஒரு பெரிய தாக்கத்தையும் ஆட்சியும் ஏற்படுத்தப் போகிறது. அதைத்தான் நாம் இங்கே வந்து இன்டகிரேட் பண்ணியிருக்கிறோம்.
ராசிபுரம் அருகே பெண்களுக்கான சட்டங்கள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு மாவட்ட துணை நீதிபதி வேலுமயில் கலந்து கொண்டு பெண்களுக்கு அறிவுரை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வெண்ணந்தூர் அருகே உள்ள தொன் போஸ்கோ அன்பு இல்லம் சார்பில் பெண்களுக்கான சட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் நாமக்கல் மாவட்ட துணை நீதிபதி, மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு செயலாளர் வேலுமயில் மற்றும் அன்பு இல்லம் இயக்குநர் காஷ்மீர் ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்ற சம்பவங்கள், குற்ற சம்பவங்களில் இருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டிய விதிமுறைகள் மற்றும் சட்டங்கள் குறித்து பெண்களிடையே எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது கடந்த காலங்களில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை என்பதே இல்லை. பெண் பிள்ளைகளுக்கு நிறைய சட்டங்கள் வந்தாலும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு அன்றாட நடக்கும் செயல்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதேபோன்று பெண் குழந்தைகளுக்கு செல்போன் வாங்கி கொடுத்தாலும் அதனை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். கடந்த காலங்களில் பெண் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. ஆனாலும் தற்பொழுது கல்லூரியில் படிக்கவும் வேலைக்கு செல்லவும் அதிக அளவில் பெண் குழந்தைகள் வெளியே வருகின்றனர். எனவே அவர்கள் நாட்டு நடப்பு நன்றாக தெரிந்து கொண்டு உடன் பணியாற்றும் நண்பர்களுடன் பாதுகாப்புடன் பணியாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதற்காக காவல்துறையினர் தொலைபேசி எண்ணை அறிவித்துள்ளனர். அதில் அழைத்தால் உங்களுக்கு பாதுகாப்பு உடனே ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்றும் தெரிவித்தார்.
ஒரு புது நபர் ஒருத்தர் வந்து ஒரு ஊருக்குள்ளேயே வர முடியாது. ஒரு ஊருக்குள்ளே வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயும் கூட போக முடியாது. ஸோ பக்கத்தில் இருக்கவங்களுக்கு யார் சொந்தக்காரங்க, அவங்க என்ன சொந்தக்காரங்க அப்படிங்கிறது தெரியும். பட் இந்த காலத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கே நம்ம சொந்தக்காரங்க யாருன்னு தெரியல, சரிங்களா? அதுவும் போக இந்த ஆன்லைனுன்னு ஒன்று வந்துச்சு, கொரோனான்னு ஒன்று வந்துச்சு, ஆன்லைனுன்னு ஒன்று வந்துச்சு. எல்லாத்து வீட்லேயும் எக்ஸ்ட்ரா ஒரு செல்ஃபோன் ரெண்டு செல்ஃபோன் வச்சுருக்கோம். ஸோ குழந்தைகள் வந்து நிறைய அவங்களோட நேரத்தை வந்து செல்ஃபோனில் வந்து செலவிடுறாங்க. ஸோ அப்போ அது நல்லதும் பார்க்குறாங்க, கெட்டதும் பார்க்குறாங்க. அதே மாதிரி நம்ம வந்துட்டு எப்போவுமே நம்ம என்ன தான் பிள்ளைங்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கான சட்டங்கள் நிறைய வந்தாலும் இன்னும் ஒவ்வொரு வீட்லேயும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பொண்ணு போய் அம்மா அந்த அண்ணா இப்படி பண்ணுறாரு, இல்லை அவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த பிள்ளை என்ன சொல்லுதுன்னு கேட்குறதும் கூட தயாராக கிடையாது. நம்ம எடுத்த என்ன என்ன சொல்கிறோம், நீ ஏதாவது தப்பு பண்ணியிருப்ப, இல்லாட்டினா எல்லாத்துக்கிட்டேயும் அந்த அண்ணா பேசலை, எல்லாத்துக்கிட்டேயும் அந்த அண்ணா வம்பு பண்ணலை, அப்போ உங்ககிட்ட பண்ணுறாரு அப்படின்னா நிறையா இருக்கும். அதனால் பிள்ளைங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒரு பெற்றோர்கள்கிட்ட வந்து ஒரு புள்ள வந்து ஒரு அம்மா கிட்ட தான் அது என்னதான் பொண்ணு வந்து அப்பா கூட அட்டாச்டு ஆகியிருந்தாலும், ஸோ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிள்ளைகளுக்கு வந்து பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டியது என்னென்னா, யார்கிட்ட எவ்வளோ தூரம், பெண் பிள்ளைகள் அப்படின்னா எந்த வயசு வரைக்கும் எப்படி இருக்கணும். ஸோ அது பெத்த அப்பாவே இருந்தாலும் ஒரு பத்து வயசுக்கு அப்புறம் நீ அப்பா கிட்ட இப்படி தான் இருக்கணும். ஸோ எல்லாமே நம்ம சொல்லித்தரணும். இன்றைக்கி வந்துட்டு நமக்கு வெளியிலேருந்து தான் பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் அதிகமாக வருது பார்த்திங்கன்னா ஃபேமிலிக்குள்ளே இருந்து தான். ஒரு மாமாவாக இருக்கலாம், ஒரு பெத்த அப்பாவாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அந்த செகண்ட் ஹஸ்பண்ட் மூலயமா அவங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். ஸோ அப்போ நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம குழந்தைகளுக்கு வந்துட்டு எங்கெங்கே யார் யார் தொடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லித்தரணும். அதே மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு வந்து எப்படி பொண்ணுங்களை பார்க்கணும், நம்ம வீட்டு பொண்ணுங்களை பார்க்குற மாதிரி மற்ற வீட்டு பொண்ணுங்களையும் பார்க்கணும் அப்படின்னு பசங்களுக்கும் சொல்லித்தரணும்.
பள்ளிப்பாளையம் நகர்மன்ற கூட்டத்தில் அதிமுக திமுக கவுன்சிலர் இடையே கடும் வாக்குவாதம். வாக்குவாதத்தை தடுக்க முடியாமல் நகர்மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் கூட்டத்திலிருந்து பாதியிலேயே வெளியேறினர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சியில் சாதாரண நகர்மன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. இருபத்தி ஒரு வார்டு உறுப்பினர்கள் கொண்ட இந்த நகர்மன்ற கூட்டத்தில் பத்தொன்பது நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த நகர்மன்ற சாதாரண கூட்டத்தில் முப்பத்தி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் ஒவ்வொரு நகர்மன்ற உறுப்பினரும் தங்களது கோரிக்கைகளை கூறி வந்த நிலையில் நான்காவது வார்டு உறுப்பினர் செந்தில் பள்ளிப்பாளையம் ஆவாரங்காடு நகராட்சி துவக்கப்பள்ளியின் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு அழைப்பிதழில் உள்ள பெயர்கள் குறித்து நகர்மன்ற தலைவரிடம் நகர்மன்ற துணைத் தலைவரிடமும் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் இதுகுறித்து பேசிக் கொண்டிருக்கையில் பத்தொன்பதாவது வார்டு கவுன்சிலர் மங்களம் சுந்தர் என்பவர் கவுன்சிலர்களுடன் திடீர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனை அடுத்து திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்களிடையே சிறிது நேரம் கடும் வாக்குவாதம் நிலவியது. இதன் காரணமாக நகர்மன்ற கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பும் நிலவியது. நகர்மன்ற தலைவரும் நகர்மன்ற துணைத் தலைவரும் வாக்குவாதத்தினை தடுக்க முயன்றும் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் நகர்மன்ற கூட்டத்தினை பாதியில் நிறுத்திவிட்டு நகர்மன்ற தலைவரும் துணைத் தலைவரும் மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் நகர்மன்ற கூட்ட அரங்கினை விட்டு வெளியேறினர்.
உங்க பேரை ரெண்டாயிரம் மேல போட்டிருக்கு பாருங்க. சரவணா, உங்க பேரை இப்பதான் போட்டிருக்கு. அதை நீங்க யோசிக்கலையா?
ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேச மாட்டேங்க.
அது சரி, இருங்க இருங்க. உங்க மூணு கவுன்சிலர் பேர் இப்பதான் போட்டிருக்கிறாங்க. அது நீங்களே கேட்கல. இப்பதான் உங்க பேரை மேல போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி எங்க இருந்துச்சு? ஏன்னா உங்களுக்கு சேர்த்து தான் சொல்றோம், உங்களுக்கு சேர்த்து தான் சொல்றோம்.
நான் நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், இருங்க. இது இதுக்கு அவ்வளவு கோவம் வருது இல்ல? மத்த கவுன்சிலர் பேர்லாம் ஏன் போடல? நீங்க அந்த ஏரியா கவுன்சிலர் தானே, கேட்டுக்கணுமா இல்லையா?
ஏன் அவங்க பேரை இப்பதான் போட்டிருக்காங்க?
நீங்க கேட்கணுமா இல்லையா?
உங்க பேரை இப்பதான் மேல போட்டுக்கிறாங்க. உங்க பேரை இப்பதான்
யாரை சொல்றாங்க? கல்வி மேலாண்மை.
நாமக்கல் மாவட்டம் ஆவத்திப்பாளையம் பகுதி அருகே மின்கம்பத்தில் பழுதை நீக்க ஏறிய மின்வாரிய ஊழியர் மின்சாரம் தாக்கி தீக்காயங்களுடன் ஈரோடு தனியார் மருத்துவமனையில் அனுமதி. சமூக வலைதளத்தில் வீடியோ வைரல். நாமக்கல் மாவட்டம் வெப்படையில் வசித்து வருபவர் துரைசாமி. பள்ளிப்பாளையம் அடுத்துள்ள அக்ரஹாரம் பகுதியில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் பணியாளராக உள்ளார். இந்த நிலையில் ஆவத்திப்பாளையம் காவிரி கரையோரம் படித்துறை அருகே மின்கம்பத்தில் பழுது இருப்பதாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் துரைசாமியிடம் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து துரைசாமி சம்பந்தப்பட்ட மின்கம்பத்தின் மின் இணைப்பை அணைத்துவிட்டு மேலே ஏறியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக அருகே செல்லும் உயர் அழுத்த மின்கம்பியில் அவருடைய முதுகுப்புற பகுதி பட்டு ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தீக்காயம் ஏற்பட்டது. இதில் மயங்கிய துரைசாமி தலைகீழாக காயங்களுடன் தொங்கினார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த கீழே இருந்த சக ஊழியர்கள் அவரை மேலே ஏறிச் சென்று பத்திரமாக மீட்டு முதலுதவி சிகிச்சைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஈரோட்டில் உள்ள மீனாட்சி பசுபதி தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் அவர் மின்கம்பத்தில் தலைகீழாக தொங்கும் வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது.